தாய் தமிழ் உறவுகளுக்கு சுரேஷ் பாபுவின் அன்பு வணக்கங்கள். இல்லாத ஒன்றை இருக்கிறதுன்னு சொல்கிறது தான் திராவிட மாடல். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அரியணைக்கு ஏறினதுலேருந்து எப்படி நிர்வாகத்தை சீரழிக்க முடியும், ஊழலை எப்படி விஞ்ஞானபூர்வமாக பண்ண முடியும் அப்படின்னு முத முத அறிமுகப்படுத்தியதே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அன்றைய தலைவர் திரு மு கருணாநிதி அவர்கள். தாய் எட்டடி பாஞ்சா புள்ள பதினாறு அடி பாயும் அப்படின்னு நம்ம ஊரில் பழமொழி சொல்லுவாங்க. அதற்கு ஏற்றார் போல இன்றைய முதல்வர் திரு mk.Stalin அவர்கள் அவருடைய ஆட்சியில் மக்கள் படுற வேதனை வார்த்தையில் அடுக்க முடியாது. எந்த துறை எடுத்துக்கிட்டாலும் அந்த துறையில் நிர்வாக சீர்கேடு, விலையேற்றம், ஊழல், இன்னைக்கு தொழில் செய்ய முடியாத சூழல், மின்சார கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, மாநகராட்சிகளை பார்த்தீங்க அப்படின்னா குப்பை வரி, இப்படி மக்களை பாதிக்கக்கூடிய, மக்கள் வாழ்வாதாரம் செய்ய முடியாத சூழலை தான் இந்த ஆட்சியாளர்கள் வச்சிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு நாளும் விடியல் எப்பொழுது கிடைக்கும் என்று மக்கள் ஏங்கிக்கிட்டு இருக்கிற சூழலைத்தான் இவங்க உருவாக்கிட்டு இருக்காங்க. கேட்டால் திராவிட மாடல் ஆட்சி அப்படிம்பாங்க. உலகத்துக்கே இந்த மாடல் தான் ஒரு பெரிய எக்ஸாம்பிள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்சியாளர்கள் ஒவ்வொரு துறையாக முடிச்சுட்டு வராங்க. அது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். எப்போ இந்த ஆட்சி வெளியேறும் அப்படிங்கிறத மக்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. அந்த நிர்வாக சீர்கேட்டில் உச்சக்கட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பால்வளத்துறை. இவர்கள் ஆட்சி அரியணை ஏறின ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இருந்து இந்த மூணு ஆண்டுகளில் மூன்று முறை அமைச்சர்களை மாற்றிருக்காங்க. முதல்ல பால்வளத்துறைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாசர் இருந்தார், அதற்கப்புறம் மனோ தங்கராஜ் இருந்தார், அதுக்கப்புறம் இப்போ rajakannappan இருக்காங்க. அப்புறம் இத்தனை அமைச்சர்கள் ஏன் மாறினாங்கன்னு கேட்டால், காரணமாக ஒரு அமைச்சரை தூக்குறாங்க அப்படின்னா அவங்க செயல்படாதனால தான் தூக்குறாங்க. அப்போ ஒரு நிர்வாகத்தை கொடுக்க முடியாத ஒரு அமைச்சரவை தான் இவங்ககிட்ட இருக்கு. இதுக்கு தகுந்தாற்போல் மன்னன் எவ்வளியோ மக்கள் அவ்வழி, அதுபோல தான் ஆட்சியாளர்கள் எப்படியோ நிர்வாகத்தில் இருக்கக்கூடியவங்களும் அதுக்கு மாதிரி தான் இருக்கிறாங்க. இந்த aavin நிர்வாகம் அப்படிங்கிறது இன்னும் கொஞ்ச காலில் இந்த நிர்வாகம் இருக்குமா, ஆவின்கிற ஒரு அமைப்பு நிறுவனம் இருக்குமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி ஏறியதிலிருந்து பால் விலையில வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான குளறுபடிகள் பண்ணிட்டு இருக்காங்க. ஏற்கனவே கடந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் பல்வேறு குளறுபடிகள் இருந்தாங்க. அப்போ கூட அவங்களுடைய கொள்முதல் ஒரு நாள் ஒன்றுக்கும் முப்பத்தி ஏழு லட்சம் லிட்டர் பால் கொள்முதல் பண்ணிட்டு இருந்தாங்க. இவங்க ஆட்சிக்கு ஏறினதுக்கு அப்புறம் இருபது லட்சம் லிட்டர்லேருந்து இப்போதான் இருபத்தாறு இருபத்தி ஏழு லட்சம் லிட்டருக்கு கொண்டுட்டு வந்திருக்காங்க. ஆனால் ஒரு நாளைக்கு நம்முடைய விவசாயிகள், பால் உற்பத்தியாளர்கள் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் லிட்டர் நாம இங்கே உற்பத்தி பண்ணக்கூடிய திறன் இருந்தும் இந்த ஆட்சியாளர்கள் வெறும் இருபத்தாறு இருபத்தி ஏழு லட்சம் கொள்முதல் தான் பண்ணுறாங்க. ஆனால் மீதி தேவைக்கு அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாராஷ்டிரா, ராஜஸ்தான் போன்ற வெளி மாநிலங்களில் இருந்து வெண்ணையும் பால் பவுடரும் வாங்கி இதை மேக் பண்ணுறாங்க. ஏங்க இங்கேயே ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் லிட்டர் உற்பத்தி ஆகும்போது இங்கேயே விவசாயிகள்கிட்ட வாங்கலாம் இல்லை அப்படின்னா, இங்கே வாங்கினா நமக்கு ஊழல் பண்ண முடியாது. இதுவே அங்கே வாங்கினோம்னா குறைந்தபட்சம் லிட்டருக்கு அஞ்சு ரூபா கூட வச்சுக்கிட்டா கூட பல லட்சம் ரூபாய் ஒரு நாள் ஒன்றுக்கு கோடியில் இவங்க ஊழல் பண்ணுறாங்க. இதற்கு தகுந்தால் போல் இந்த aavin நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய நிர்வாக அதிகாரிகள் இவர்களுக்கு தகுந்தாற் போல் நிர்வாகத்தை நடத்திட்டு இருக்காங்க. கூடிய விரைவில் aavin நிர்வாகமே வீழ்ச்சி நோக்கி இப்போ போயிட்டு இருக்கு. கூடிய விரைவில் அது இல்லாமல் போயிடும். அதற்கான வேலையில் தான் நடந்துட்டு இருக்கு. பொதுவாக நம்ம காலையில் எழுந்ததுலேருந்து இரவு போகிற வரைக்கும், குழந்தைகிலேருந்து பெரியவங்க வரைக்கும் ஒரு பிரதான உணவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பால். அதுலேயும் aavin பால் வாங்கக்கூடிய, அரசினுடைய aavin பால் வாங்கக்கூடிய மக்கள் அதிகம் விரும்பக்கூடியது green magic அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பால். இந்த பாலை கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வருடம் பிப்ரவரி மாதத்தில் முதல் முறையாக என்ன பண்ணுறாங்க, அதனுடைய ஃபேட்டு வந்து பார்த்திங்கன்னா நாலரை சதவீதம் இருக்கக்கூடிய ஃபேட்டை ஒரு சதவீதம் குறைச்சி அதை முதல்ல கோயம்புத்தூர், சேலம், காஞ்சிபுரம், திருவள்ளூர் போன்ற மாவட்டங்களில் முதல்ல அறிமுகப்படுத்திக்கிட்டு அப்படியே ஒவ்வொரு மாவட்டங்களாக பண்ணிட்டு கடைசியாக சென்னைக்கு வரும்போது பல எதிர்ப்புகள், பல அமைப்புகள், பல கட்சிகள் வந்து எதிர்ப்பு தெரிவித்ததற்கு அப்புறம் இதை மறுபடியும் நாலரை சதவீதத்தில் கொண்டாந்து நிறுத்திட்டாங்க. மறுபடியும் ஊழல் பண்ணணும், அதில் சம்பாதிக்கணும், அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு இந்த திருட்டு திராவிட மாடல் ஆட்சிக்கு எப்படியுமே சமீபத்தில் நம்ம சதுரங்க வேட்டைன்னு ஒரு படம் பார்த்துருப்போம். அதில் ஒரு இயக்குனர் திறமையாக எப்படி எப்படிலாம் ஏமாற்ற முடியும், மக்களை ஏமாற்ற முடியும்னு அந்த கதை அம்சத்தில் இருக்கும். அதை விட சிறப்பாக, ஏன்னா விஞ்ஞான பூர்வமாக ஊழல் செய்வதில் கில்லாடி அவங்க அப்பா, இவர் மகன். அப்பா எட்டு அடினா பையன் பதினாறு அடி பாய்வார்ல, அந்த பதினாறு அடி பாயக்கூடிய இந்த முதல்வர் அவருடைய கீழே இருக்கக்கூடிய அமைச்சரவையில் இருக்கக்கூடிய rajakannappan தலைமையில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகளோடு சேர்ந்து இந்த கிரீன் மேஜிக்குங்கிற பாலை மக்கள் அந்த ஒரு சதவீத ஃபேட்டை குறைச்சது ஏற்றுக்காதனால இதை வேற விதத்தில் கொண்டு வரணுங்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க, green magic plus அப்படின்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே நம்ம ஆளுங்களுக்கு பஸ்ஸை முன்னாடியும் பின்னாடியும் ரோஸ் கலர் அடிச்சுட்டா அது மகளிர் பேருந்து அப்படின்னு சொல்லக்கூடிய வித்தியாசமாக யோசிப்பாங்க. அதுதான் திராவிட மாடல். அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த green magic ப்ளஸ்ன்னு ஒரு பாலை அறிமுகப்படுத்தலான்னு சமீபத்தில் ஒரு சுற்றறிக்கை கொடுக்குறாங்க. ஏற்கனவே இருந்த green magic தான் எழுபது சதவீதம் மக்கள் பயன்படுத்தக்கூடிய பால். உங்களுக்கு தெரியும், ப்ளூ கலரில் ஒரு பால் இருக்கும், அது தண்ணியாக இருக்கும். அடுத்தது கிரீன் மேஜிக்னா ஓரளவுக்கு நம்ம ஆளுங்க டீயோ காஃபியோ எது போட்டாலும் கொஞ்சம் தண்ணி ஊற்றுவாங்க. இது வந்து நடுத்தர மக்கள், சாதாரண மக்கள் அதிகம் வாங்கக்கூடியது இந்த பச்சை கலர் பாக்கெட்டுன்னு சொல்லக்கூடிய கிரீன் மேஜிக்கு.
அது இல்லாமல் உங்களுக்கு மெஜந்தா கலரில் இருக்குது, ஆரஞ்சு கலரில் ஃபேட் அதிகமாக இருக்கிறதெல்லாம் இருக்குது. இது கடைகளில் பெரிய பெரிய விசேஷங்களுக்கெல்லாம் பயன்படுத்துவாங்க. வசதி படைத்தவர்கள் அந்த ஆரஞ்சு பாக்கெட்டை வாங்குவாங்க. இது எல்லாத்துக்கும் தெரியும். இந்த அதிகமாக பயன்படுத்தக்கூடிய இந்த green மேஜிக்குங்கிற பச்சை கலர் பாக்கெட்டில் இப்போ என்ன பண்ணுறாங்க, green magic ப்ளஸ்ன்னு கொண்டாந்து அதில் என்ன பண்ணுறாங்க, ஏற்கனவே அந்த நாலரையிலேருந்து மூன்றரை கொண்டாந்ததை மறுபடியும் நாலரையே பண்ணிவிட்டு இப்போ எப்படி ஏமாற்றலாம்னு யோசிக்கும் போது அவங்களுக்கு என்னென்னா, அரை லிட்டர் பால் முன்ன வந்து இருபத்தி ரெண்டு ரூபா இருந்தது, ஒரு லிட்டர் நாற்பத்தி நாலு ரூபா. இப்போ என்ன பண்ணுறாங்க, green magic ப்ளஸில் அரை லிட்டர் பால் இருபத்தஞ்சி ரூபா கொடுத்தா கூட பரவாயில்ல, ஆனால் நானூற்றி ஐம்பது மில்லி கொடுத்துட்டு இருபத்தஞ்சி ரூபா வாங்குறாங்க. சொல்லக்கூடிய காரணம் என்னென்னா, நாங்கள் ஃபேட்டை அதிகமாக கொடுக்குறோம், ஏற்கனவே ஒரு பர்சன்ட்டை குறைச்சிட்டு மறுபடியும் அதையே கொடுத்துட்டு நாங்கள் கொழுப்பு சத்து அதிகமாக கொடுக்குறோம், மக்களுக்கு ஊட்டச்சத்து குறைபாடு இருக்குது அப்படின்னு பல்வேறு காரணங்கள் சொல்கிறாங்க. இப்படி பார்த்தா பல்வேறு விதமான ஊட்டச்சத்து நிறைந்த பாக்கெட்டை கொடுக்கும்போது மக்களுக்கு அது குறைபாடாக தெரியலையா? இவங்க விற்பனைக்காக இவங்க கொள்ளையடிக்கிறதுக்கு வித்தியாச வித்தியாசமான ஊழல்களை, வித்தியாச வித்தியாசமான திட்டங்களை போட்டு மக்களை ஏமாத்துறது. ஏன்னா அன்றாடம் ஒரு நாளைக்கு கன்சியூம் பண்ணுறாங்க. நம்ம வந்து பாலை அதிகமாக உபயோகிக்கிறோம். இது இல்லாமல் தனியார் கூட நம்ம சொல்லலாம், தனியார் அவன் வியாபார ரீதியாக போகிறான், விரும்புகிறவன் வாங்கிக்கிறான். ஆனால் ஒரு அரசு நிறுவனத்தில் ஆவின்கிற அரசு நிறுவனம் ஒன்று ஏற்படுத்தி அதன் மூலமாக மக்களுக்கு பாலை கொடுக்கக்கூடிய இந்த நிர்வாகம் என்ன பண்ணுறாங்கன்னா, நானூற்றம்பது மில்லி கொண்ட அரை லிட்டர் பாக்கெட்டை இருபத்தஞ்சு ரூபான்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே green magic பால் இருபத்தி ரெண்டு ரூபா இருந்தது. சில்லறை தட்டுப்பாடுன்னு சொல்லிட்டு இப்போ நானூற்றம்பது மில்லி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஐம்பது மில்லி கம்மி, ஆனால் விலை ஜாஸ்தி, அளவும் கம்மி விலையும் ஜாஸ்தி. எப்படிலாம் ஏமாத்துறாங்க பாருங்க. இப்படி எந்தெந்த விதத்திலெல்லாம் மக்களை ஏமாற்றி அவங்களுக்கு தெரியாமையே விஞ்ஞானபூர்வமாக இதெல்லாம் யோசிக்கிறது இந்த திராவிட மாடலால் மட்டுமே முடியும். அதனால தான் நம்ம சொல்கிறோம், இந்த திராவிட ஆட்சியாளர்களை நம்ம அகற்றணும். இல்லை அப்படின்னா நம் மக்களை எந்தெந்த விதத்திலெல்லாம் உறிஞ்சி சொத்தை சம்பாதிக்க முடியுமோ, ஊழல் செய்து பணத்தை சம்பாதிக்க முடியுமோ அதை யோசித்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி தான் இந்த விடியல் ஆட்சி. கடந்த ஆட்சியாளர்கள் இதே தவறுகள் தான் செய்தாங்க. அதை தான் எல்லாருமே எதிர்த்து தான் இந்த ஆட்சியாளர்கள் வந்தாங்க. அவங்கள குறை சொல்லி தான் இந்த ஆட்சியாளர் வந்தாங்க. இவங்க அதற்கும் மேலே போய் செய்கிறாங்க. இந்த நிலைப்பாட்டை நாம் தமிழர் தொழிற்சங்க பேரவை வன்மையாக கண்டிக்கிறது. குறிப்பாக நாம் தமிழர் aavin தொழிற்சங்கம் வன்மையாக கண்டிக்கிறது. இந்த நிலைப்பாட்டை உடனடியாக திரும்ப பெற வேண்டும். இல்லை என்றால் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் தலைமையில் மிகப்பெரிய போராட்டத்தை நாம் தமிழர் தொழிற்சங்கம் முன்னெடுக்கும் என்பதை இந்த காணொலி வாயிலாக நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா மக்களுக்கு எதிராக எந்த நிலைப்பாடு இந்த ஆட்சியாளர்கள் எடுத்தால் அந்த இடத்தில் எப்படி எங்கு தவறு நடந்தால் அங்கு கிருஷ்ணர் தோன்றுவாரோ அதே போல எங்கு தவறு நடந்தாலும் எங்கள் அண்ணன் செந்தமிழன் seeman களத்தில் நிற்பார், மக்களுக்காக தொடர்ந்து போராடுவார். இந்த நிலையை aavin நிர்வாகமும் அதற்கு பொறுப்பேற்றுள்ள பால்வளத்துறை அமைச்சர் rajakannappan அவர்களும் உடனடியாக மாற்றிக்கொள்ளவில்லை என்றால் Rajakannappanum மாற்றப்படுவார், இந்த ஆட்சியும் மாற்றப்படும். மாற்றப்படவில்லை என்றால் மிகப்பெரிய போராட்டத்தை நாம் தமிழர் தொழிற்சங்கம் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் தலைமையில் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுக்கும்.